ஸோ சமீபத்திய நாட்களில் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமாகுது. இதனால் ஸ்பெர்ம் health வந்து குறையுது அப்படிங்கிறத நிறைய ஆய்வறிக்கைகள் வந்து சொல்லுது. ShreeVarma மருத்துவமனையின் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். குழந்தை இல்லாத தம்பதியினரில் 50% ஆண்களும் மிக முக்கியமான காரணமாக வந்து இருக்காங்க. ஸோ அவங்களுடைய விந்தணுக்களுடைய எண்ணிக்கை, அதனுடைய அசைவுத்தன்மை, அதனுடைய உருவ அமைப்பில் உண்டாகக்கூடிய மாற்றங்கள் தான் குழந்தையின்மைக்கு முக்கியமான காரணமாக வந்து இருக்குது. ஸோ இந்த விந்தணுக்களுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது ஓரிதழ் தாமரை. அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ விந்தணுக்களுடைய குறைபாடு எதனால் உருவாகுது, இந்த ஓரிதழ் தாமரையை எப்படி எடுத்துக்கலாம், அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். ஸோ சமீபத்திய நாட்களில் ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிறது வந்து அதிகமாகுது. இதனால் ஸ்பெர்ம் health வந்து குறையுது அப்படிங்கிறத நிறைய ஆய்வறிக்கைகள் வந்து சொல்லுது. அதாவது நிறைய நம்ம ஃபோன் வந்து பயன்படுத்துறது, வைஃபை வந்து இருக்கிறது, ஸோ உடல் எடை அதிகமாக இருக்கிறது, சர்க்கரை வியாதினால வந்து ரொம்ப சீக்கிரமாகவே வந்து இளம் வயதிலேயே வந்து பாதிக்கப்படுறது. இது மட்டும் இல்லாமல் ஆல்கஹாலோ ஸ்மோக்கிங்கோ இருந்தது அப்படின்னா நம்ம உடம்புல வந்து ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ்ங்கிறது அதிகமாகும். அது வந்து ஒரு ஆணோட ஸ்பெர்ம் ஹெல்த்தையும் வந்து அது குறைக்கும். ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் அப்படின்னா என்னென்னா, நம்ம உடம்புல வந்து அன்றாடம் வளர்சிதை மாற்றம் நடக்கும். வளர்சிதை மாற்றத்தினுடைய முடிவில் வந்து கழிவுகள் வந்து உண்டாகும். இதை தான் வந்து ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீசிஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அதை ஈக்குவல் பண்ணுறதுக்காக நம்ம உணவின் மூலமாக, அதே மாதிரி வந்து நம்ம உடம்புல சுரக்கக்கூடிய சில வேதிப்பொருட்கள் மூலமாக ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். ஸோ அப்படி நம்ம அதிகப்படுத்தலை அப்படின்னா இந்த ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது நம்ம உடம்புல அதிகமாச்சு அப்படின்னா செல்களை வந்து பாதிக்க ஆரம்பிக்கும். மிக முக்கியமாக ஸ்பெர்ம் செல்ஸை வந்து இது பாதிக்குது. அதாவது விந்தணுக்களுடைய அதனுடைய அசைவுத்தன்மையை வந்து இது குறைக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அதில் இருக்கக்கூடிய டிஎன்ஏவையும் வந்து இது பாதிக்குது. ஸோ அந்த டிஎன்ஏ வந்து பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா ஆரோக்கியம் இல்லாத விந்தணுக்கள் வந்து உருவாகும். இதனால் அடிக்கடி வந்து கருச்சிதைவு வந்து உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது அளவில் அதிகமாக இருக்குது அப்படின்னா இந்த விந்தணுக்களுடைய வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய சவ்வு செல் உறை இதை வந்து நமக்கு பாதிக்குது. லிப்பிட் பெராக்சிடேஷன் அப்படிங்கிற ஒரு செயல்முறை மூலமாக பாதிக்குது அப்படின்னா அந்த விந்தணுக்களுடைய நகர்வுத்தன்மை வந்து பாதிக்கப்படும். அதை தான் நம்ம அஸ்தினோஜூஸ்பெர்மியா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பாதிப்புகளை வந்து இது உண்டாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விந்தணுக்களுக்கு தேவையான அந்த எனர்ஜியும் வந்து அதனால் உருவாக்க முடியாது. அங்கே இருக்கக்கூடிய இந்த மைட்டோகாண்ட்ரியாவுமே வந்து இந்த ரியாக்டிவ் ஆக்சிஜன் ஸ்பீசிஸ் அப்படிங்கிறது வந்து பாதிக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான காரணங்களால் அவங்களுக்கு நல்ல உருவ அமைப்பில் இருக்கக்கூடிய விந்தணுக்கள் வந்து இருக்காது. ஸோ இந்த ஒரு குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா அந்த ஆணோட விந்தணுக்கள் வந்து ஆரோக்கியமாக இல்லாதனாலையும், நகர்வுத்தன்மை வந்து இல்லாதனாலையும், உருவ அமைப்பில் மாற்றங்கள் இருக்கிறதுனாலையும் ஸோ அது ஒரு ஆரோக்கியமான குழந்தையை உருவாக்குறதுக்கு தேவையான அளவு வந்து இருக்காது. ஸோ அதனால் நம்ம இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய உடல் எடையை வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறது நல்லது. அதே மாதிரி நிறைய டிஜிட்டல் மீடியா வந்து நிறைய வந்து நம்ம பயன்படுத்துறது, முக்கியமாக ஃபோன், வைஃபை அதிகமாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறது, இதை கொஞ்சம் நம்ம வந்து குறைச்சிக்கிறது நல்லது. இயற்கையான சூழ்நிலையில் எளிமையான ஒரு நடைப்பயிற்சியை வந்து மேற்கொள்கிறது நல்லது. ஆல்கஹாலோ ஸ்மோக்கிங்கோ ஹேபிட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ண வேண்டியது அவசியம். நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கக்கூடிய பழங்கள், காய்கறிகள் வந்து நிறைய எடுத்துக்கிறது நல்லது. கூடுதலாக சுவாச பயிற்சிகளையும் வந்து நம்ம மேற்கொள்ளணும். அதே மாதிரி வந்து நல்ல சூரிய வெளிச்சம் உடம்புல படுற மாதிரி எளிமையான ஒரு நடைப்பயிற்சியை நம்ம மேற்கொள்ளோம் அப்படின்னா உடலுக்கு தேவையான அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டும் வந்து கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி விந்தணு குறைபாடு இருக்கிறவங்க ஓரிதழ் தாமரை சூர்ணம் வந்து எடுத்துக்கலாம். இந்த ஓரிதழ் தாமரையை பற்றி வந்து சித்தர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, தாதுவை உண்டாக்கும், தனி மேகத்தை வந்து போக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அதாவது தாதுவை உண்டாக்கும் அப்படின்னா விந்தணுக்களுடைய அந்த உற்பத்தியை வந்து இது அதிகப்படுத்தும். அதே மாதிரி மேகத்தை வந்து தொலைக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. மேகம் அப்படின்னா நமக்கு சர்க்கரை வியாதினால உடம்புல உண்டாகக்கூடிய மாற்றங்கள். ஸோ அந்த மாற்றத்தையும் வந்து இது சரி பண்ணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த ஓரிதழ் தாமரையை வந்து நம்ம சூர்ணமாக்கி வந்து பயன்படுத்தலாம். ஸோ இது கூட வந்து ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, சீரகம் இதெல்லாம் சேர்த்துட்டு வந்து ஓரிதழ் தாமரை சூர்ணமாக நம்ம காலையில் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதாவது ஒரு 2 கிராம் அளவுக்கு வெது வெதுப்பான பாலோட ரெகுலராக காலையில் வெறும் வயிற்றுல வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது நம்மளுடைய உடம்புல உண்டாகக்கூடிய இந்த ஆக்சிடேட்டிவ் ஸ்ட்ரெஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். விந்தணுக்குள்ள உள்ள இருக்கக்கூடிய இந்த டிஎன்ஏ வந்து பாதுகாக்கப்படும். அதே மாதிரி அதனுடைய அசைவுத்தன்மையும் உருவ அமைப்பும் வந்து பாதுகாக்கப்படும். ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மாற்றங்களை வந்து நம்ம முறையாக வந்து நார்மலாக்கி வந்து நம்ம கொண்டு வரலாம். பட் கூடுதலாக நமக்கு மலச்சிக்கல் இல்லாமல் வந்து பார்த்துக்கணும். உடம்புல கஃபம் அதிகரிக்காமல் பார்த்துக்கணும். ஏன்னா நிறைய நபர்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனையோட உடம்புல வந்து கஃபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையும் வந்து இருக்கும். அதனால உடல் எடை அதிகரிக்கிறதோ, அதிகமான வந்து தும்மல் சம்பந்தமான ஒரு விஷயங்கள் இருக்கிறதோ, ரொம்ப அதிகமாக ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடியது, இந்த மாதிரி நிலையெல்லாம் வந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. ஸோ எளிமையான உணவு முறை மாற்றங்கள் மூலமாகவும் அதே மாதிரி வாழ்வியல் முறை மாற்றங்கள் மூலமாகவுமே வந்து நம்ம உடலை ஆரோக்கியமாக வந்து கொண்டு வரலாம். கூடுதலாக இந்த ஓரிதழ் தாமரை சூர்ணத்தையும் வந்து நம்ம சேர்த்து எடுத்துக்கும் பொழுது விந்தணுக்களுடைய மாறுபாடுகளை வந்து நம்ம சரி செஞ்சுக்கலாம். ஸோ ஆரோக்கியமான விந்தணுக்கள் இருந்தால் தான் நமக்கு வந்து ஆரோக்கியமான குழந்தை பேறு அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இன்றைக்கு குழந்தையின்மைக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது விந்தணுக்களுடைய குறைபாடு. ஸோ இதை வந்து சரி செய்கிறதுக்கு ஓரிதழ் தாமரை சூர்ணம் வந்து எப்படி எடுத்துக்கலாம், எதனாலலாம் வந்து விந்தணுக்களுடைய குறைபாடுகள் வந்து உருவாகுது, எதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படிங்கிறதையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். தேவைப்பட்ட ஒரு மருத்துவ ஆலோசனையும் எடுத்துட்டு இந்த சூர்ணத்தை வந்து பயன்படுத்துங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
Shree Varma Ayurveda சிறப்பு சிகிச்சைகள். அல்சர், செரிமான கோளாறுகள், இரத்த சோகை, உயர் இரத்த அழுத்தம், அதீத கொழுப்பு, வெரிகோஸ் வெயின், உடற்பருமன், உடல் பலவீனம், தோல் நோய்கள், மூட்டு தேய்மானம், தண்டுவட பிரச்சினைகள், முடக்குவாதம், கீல்வாதம், பக்கவாதம், நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க, புற்றுநோய், மூலம் பௌத்திரம், மாதவிடாய் கோளாறுகள், குழந்தையின்மை, பாலின கோளாறுகள், சிறுநீரக கல், சிறுநீரக செயலிழப்பு, நீரிழிவு நோய், கொழுப்பு கல்லீரல், இதய நோய்கள், தைராய்டு, ஆஸ்துமா, ஒற்றை தலைவலி, சைனஸ், ஞாபக மறதி, மன அழுத்தம், முடி உதிர்தல் மற்றும் வாத பித்த கப நோய்களிலிருந்து விடுபட்டு ஆயுள் முழுவதும் ஆரோக்கியம் பெற்றிட ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Soumya Ambattur, doctor Revathi Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Mangaiyarkarasi Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Subhashini Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Sharmila Trichy, doctor Maria Christina Thanjavur, doctor Malathi Coimbatore, doctor Lalitha Madurai, doctor Jebashin Nagercoil, Hosur doctor Sandhya, doctor Amrutha Bangalore, doctor Navneet Hyderabad, doctor Siddharth Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய தினங்களில் சிறப்பு மருத்துவ முகாமில் சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
ஆறறிவை மிஞ்சிய பேரறிவு, யாகமின்றி யோகம் தரும் யோகக்கலை. ஒழுங்கற்ற உணவிற்கு ஆரோக்கியமே விலை. அதற்கு உணவையே மருந்தாக்குவது ஒரு கலை. இயற்கை அன்னை நம் மீது கொண்ட நேசம் இனி நம் இல்லங்களில் வீசப்போகிறது மூலிகையின் வாசம். நமது ஆன்மாவை நாமே தரிசிப்பது பெரும் பேறு. அதற்கு ஆன்மீகம் என்பது பேறு. தேவை தியானம் பற்றிய ஞானம். ஒவ்வொன்றும் பல்லாயிரம் ஆண்டுகள் பழமையானது, என்றும் கூட புதுமையானது. காலம் காலமாக மறைக்கப்பட்ட பொக்கிஷங்களை அள்ளி அள்ளி நமக்கென வழங்க வருகிறார் ஒரு விடிவெள்ளி ஆச்சாரியா டாக்டர் ShreeVarma. வாழ்க்கையில் நாம் கரை சேர, நம் கனவுகள் அனைத்தும் ஈடேற, தீரா நோய்கள் என்னும் தீயை அணைக்க வருகிறார். நம் உடலையும் மனதையும் ஒருங்கிணைக்க இவர் அறிவையும் ஞானத்தையும் தேடித் தேடி சேர்க்கவில்லை தனக்காக. அத்தனையும் வாரி வழங்க வருகிறார் நமக்காக. இது ஆரோக்கிய வாழ்வின் அடிநாதம், ஆயுள் தரும் ஆயுர்வேதம். doctor வர்மாஸ் ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Dr.ShreeVarma ஆயுள் தரும் Ayurveda அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.